Sholinganallur தொகுதிக்குட்பட்ட நீலாங்கரை 192வது வட்ட அதிமுக சார்பில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜெயவர்தனை ஆதரித்து நீலாங்கரை ராஜேந்திர நகர் பகுதி முழுவதும் பூத் ஸ்லிப் மற்றும் வாக்கு இயந்திர முன்னோட்டம் தாய்மார்கள் மற்றும் முதியோர்களுக்கு காண்பிக்கப்பட்டு எண் 4இல் இரட்டை இலை சின்னத்திற்கு தென்சென்னை புறநகர் மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் நீலாங்கரை PS Rajan வீடு வீடாக வீதி வீதியாக அப்பகுதி தாய்மார்கள் மற்றும் படித்த பட்டதாரி இளைஞர்களிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் ஜெ. ஜெயவர்தன் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். உடன் கே. மாரியப்பன், மோகன் நடராஜன், மாறன், பட்டுசாமி, மோகன், சந்துரு, கார்த்திக், குமரேசன், சம்பத், சதீஷ், அஸ்வின், என். அருண், மணிகண்டன், சதோஷ், தீபக், தேவசேனா உள்ளிட்டோர் பகுதி வட்டம் கழக நிர்வாகிகள் வீடு வீடாக வீதி வீதியாக சென்று அதிமுகவின் சாதனைகளை கூறி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
சரிங்களா?
சத்தம் வந்தால் ஓகே சார், பார்த்துக்குங்க, ஒரு மாற்றம் கொடுங்க.
நல்லா ஓட்டு போட்டாருப்பா.
ஆ, ஜெயவர்தன் கரெக்டுமா. இதில் ப்ரெஸ் பண்ணுமா, நல்லா அழுத்துமா. ஆ, ஓகேம்மா, இதே தான்மா உள்ளே போயிட்டு பண்ணுங்க.
ஆமா, உள்ள போய் இதே தான் அழுத்தணும். அவ்வளோதான், பார்க்கலாம். ஆ.
பார்க்குறேன்.
முடிஞ்சுது.